என் பேர் மனோகரன். இது வந்து அப்பா காலத்தில் வந்து உருவான கோயில், சுதந்திர மாரியம்மன் சொல்லிட்டு அப்பா சொல்லுவார். இந்த மாதிரி இந்த பேர் எப்படி வந்து நானே எங்கள் அப்பாட்ட கேட்கும்போது, இது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம வந்து அங்கே வந்து வழிபட்டு இருந்தாங்க. வெறும் 2 கல் வச்சு அதை வச்சு ஒரு கோயிலை உருவாக்கணுன்ட்டு ஒரு ஐடியா பண்ணாங்க பெரியவங்களாம் சேர்ந்து இங்கே ஐடியா பண்ணும்போது அந்த கோயிலை வந்து ஏன் இந்த சுதந்திர மாரியம்மனே நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணி சுதந்திர மாரியம்மன் ஆலயன்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் சின்னதாக பெரியவங்களாம் சேர்ந்து அதாவது எல்லா ஜாதிக்காரங்களும் சேர்ந்து தான், அதாவது இந்த மூலியார், அருணாச்சலம் மூலியார், இந்த மாதிரி இவங்க எல்லா சமூகம் சேர்ந்து தான் அதை வந்து செயல்படுத்தினாங்க. செயல்படுத்திட்டு அப்படியே இருக்கும்போது அந்த கோயில் வந்து ரோடுக்கு இடையூறாக இருந்ததுனால அதே கோயிலை வந்து திருப்பி வேறு எங்கே கொண்டு வந்து சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணும்போது இங்கே ஒரு கவர்மெண்ட்டுடைய ப்ராப்பர்ட்டி காலியாக இருந்தது. இதில் வந்து ஒரு 30 ஆண்டு காலமாவது இங்கே கோயில் ஷிஃப்ட் ஆகி இந்த இடத்துல 30 ஆண்டு காலமாக கோயில் இயங்கின்னு வருது. இங்கே வரும்போது ஏற்கனவே வந்து அங்கே சின்ன கோயிலாக இருக்கும்போது அம்மன், விநாயகர், முருகன் 3 தான் இருந்தது. இருக்கும்போது இப்போ இங்கே இடம் வசதி பெருசாக வந்ததுனால இங்கே எல்லா சாமியும் வைக்கணுன்ட்டு எல்லாம் பெரியவங்களும் ஒரு ஐடியா பண்ணாங்க. ஆளுக்கு அவங்கவுங்க பொருள் உதவியும் பொண்ணு உதவி எல்லா தரப்புலையும் உள்ளவங்களும் இங்கே ஹெல்ப் பண்ணி இந்த கோயிலை வந்து உருவாச்சு. உருவாகும்போது இங்கே நல்லா இந்த ஒரு 30 ஆண்டு காலமாக சீர் சிறப்புமாக செஞ்சுன்னு இருக்கோம். இந்த கோயிலுடைய எல்லை வந்து முத்தால்பேட்டை ஆரம்பம் இருக்குது, தமிழ்நாடு பார்டர் ஆரம்பத்துலேருந்து ரவுண்டானா தாண்டி ஒரு 150 கிலோமீட்டர் 50 மீட்டர் வரைக்கும் மொத்தம் 1 கிலோமீட்டர் அந்த வியூ கொண்டது இது ஸ்டேட்டு. இதனுடைய சாமி ஊர்வலம் வந்து இங்கேருந்து இந்த பழையப்பட்டினம் பாதை ஓல்டு மெட்ராஸ் ரோடு போயிட்டு தான் திரும்பி வந்து காந்தி ரோடு நேராக வந்து நைட்டு ஃபுல்லாக. இதில் சிறப்பு என்னன்னாக்கா நைட்டு சாமியை வந்து ஆரம்பித்து வெடிய வெடிய வந்து சூரிய உதயமாகும் போது தான் இங்கே இறங்கும். இதோட ஸ்பெஷல் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி வரோம். எங்கள் அப்பா காலத்தில் இருந்து இன்றைக்கி வரைக்கும் சாமி வந்து நைட்டில் தான் வீதி உலாவும். எத்தனை மணிக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு 2 மணிக்கு போவோம், 3 மணிக்கு போவோம், 4 மணிக்கு போவோம். எல்லோரும் எழுந்து அர்ச்சனை கொடுப்பாங்க அந்த நேரத்துக்கு. இது வந்து இது ஒரு ஸ்பெஷலாகவே இருக்குது. மற்ற ஊர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பகல்லே வந்துடும். ஆனால் இங்கே மட்டும்தான் அந்த நைட்டில் இன்னும் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். எவ்வளோ பேர் மாற்றலான்றாங்க, நாங்கள் மாற்றலை, அதே ஃபாலோ பண்ணிடுறோம். ஆனால் சுதந்திர மாரியம்மன் கோயிலுக்கு அங்கேருந்த பேரே வந்து இன்னும் ஃபாலோ பண்ணி அதே பேரில் தான் இங்கே போயின்னு இருக்குது. இதில் வந்து செஞ்சவங்களாம் நிறைய பேர் இங்கேருந்து வெளியில் போயிட்டாலும் இந்த கோயிலுக்கு கரெக்டாக ஞாபகமாக வந்து வழிபட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் வழிபட்டுன்னு போய் நல்ல விதமாக போயின்னு வந்துருக்காங்க. சுதந்திர மாரியம்மன் வந்ததுக்கு காரணம் வந்து அந்த சுதந்திர மாரியம்மன் அந்த அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிலையே வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு கொடி கம்பம் ஏற்றி பசங்கள்லாம் மிட்டாய் கொடுத்து ஒரு பழக்கம் வந்ததுனால அந்த இடத்துலையே வந்து ஒரு டிராயிங் மாரி முதல்ல வெறும் அம்மன் மட்டும் ஒரு டிராயிங் தான் இருந்தது. டிராயிங் வந்து அதுக்கப்புறம் மண்ணால் வந்து சாமியை வந்து உருவாக்குனாங்க. உருவாக்கும் போது அதே பேரை வந்து அந்த சுதந்திர தினத்தை வச்சு அந்த மிட்டாய் கொடுத்த ஞாபகத்தை வச்சு சுதந்திர மாரியம்மன்ற பேர் வந்து இங்கே பெரியவங்களாம் சேர்ந்து வச்சது தான் அது. அது அது அப்படியே அந்த அந்த நினைவாகி போச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த பேரை வந்து அதே ஞாபகத்தில் தான் போயினுக்குது. சுதந்திரம் வாங்கினதை வச்சு இந்த பேர் சுதந்திர மாரியம்மன் கோயில். கிழக்கு சைடில் வந்து இருக்கிறது முஸ்லீம்ஸு, மேலே வந்து இருக்கிறது இந்துக்கள் இருக்காங்க. இருந்தாலும் இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணி சாமி வழிபாட்டுக்கெல்லாம் டொனேஷனும் கொடுப்பாங்க. நல்ல விதமாக தான் நாங்கள் இங்கே எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்ல விதமாக செயல்பட்டு தான் இருக்கிறோம். இருக்காங்க. அவங்க பேரும் அதில் வந்து புக்கில் வருது. அதாவது இப்போ நம்ம முன்னாள் தலைவர் இருக்கார், அவர் கொடுப்பார். அவர் சார்ந்தவங்க சிலர் கொடுக்குறாங்க, கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க இன்றைக்கும். கம்யூனிஸ்ட் தலைவர் சுப்பையா வந்து பிரெஞ்சு காலத்தில் வந்து இங்கே அங்கே pondicherry யில் வந்து ஒரு பிரெஞ்சு சம்பவம் நடக்கும்போது கோட்டை போது தலைமறைவானார். தலைமறைவாகும்போது இங்கே கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்க இங்கே ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணும்போது அதில் எங்கள் தாத்தா ஒருத்தர், இங்கே ஐயம்பெருமாள் வாத்தியார்னு ஒருத்தர் இருக்கார். அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் இல்லை இப்போது. அவங்க இருக்கும்போது இங்கே வந்து ஒரு மாத காலம் வந்து இங்கேயே வந்து ஆல்ட் பண்ணி உணவுல வந்து ஒரு மாதம் சாப்பாடெலாம் ஹெல்ப் பண்ணி இங்கே இந்த கோயில் சார்பாக தான் இங்கே எல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போ இருக்கும்போது அவர் இங்கே தங்கியிருந்தார். இந்த கோயில் பழைய கோயிலுக்கு பக்கத்தில் தான் தங்கியிருந்தார். ஆனால் எனக்கு வந்து ஒரு 10 வயசு இருக்கும்போது மெயின் ரோட்டில் அந்த சின்ன கோயிலாக இருக்கும்போது அப்போ நாங்கள் விளையாடின்னு இருந்த நேரத்தில் நைட்டில் திடீர்னு மழை வந்து எல்லா பசங்களும் போயிட்டாங்க. நான் மட்டும் கோயிலில் இருக்கும்போது ஒரு ஒளி வந்து கோயிலில் வந்து மறைஞ்சிருச்சு. அப்போ வீட்டில் போய் சொன்னோன்னே, ஏன்டா நைட்டில் போயிட்டு தேவையில்லாமல் நீ வந்து அங்கே விளையாடின்ட்டு சொன்னாங்க. அது சரி, நானும் வந்து எனக்கு தெரில, சின்ன வயசுன்றா தெரில, அப்படியே விட்டுட்டேன். திருப்பியும் அதே ஒரு 18 வயசு இருக்கும்போது அதே சம்பவம். நாங்கள் பசங்கள்லாம் பெரியவங்களாகிட்டோம். 18 வயசும்போது எல்லாம் என் கூட வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க. அதே வந்து அந்த கோயிலுக்கு பின் சைடு கிரவுண்டில் இருக்கும்போது அதே வந்து பேக் சைடு வரும்போது இந்த பசங்க எல்லாமே இப்போ நான் தான் கையை காமிச்சேன், நின்ட்டேன், எல்லாம் ஓடிட்டாங்க. ஆனால் அப்போ எல்லாருமே பார்த்தாங்க அந்த ஒளியை. அதுக்கப்புறம் மறைஞ்சிது. அதுக்கப்புறம் இன்னமும் கிடைக்கல. அந்த ஒரு சக்தி இந்த கோயிலுக்கு இருக்குது. அதை அந்த ஒளியை பார்க்கும்போது பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் ஜுரம் வந்து போய் எல்லாருமே பட்டை போட்டாங்க. மறுநாள் விபூதி பட்டையை போட்டு கோயிலில் வந்து சுற்றிட்டு போனாங்க. ஆனால் அதில் வந்து எனக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் நான் சொன்னது அன்றைக்கி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷத்துக்கு பிறகு தான் வந்து உண்மையாச்சு.
பார்த்தவங்க இருக்கிறாங்க, ஒரு சிலர் இன்னும் இருக்கிறாங்க, 2-3 பேர் இறந்துட்டாங்க. அது அப்போ பார்த்தது ஒரு அதிசயமாக வந்து எல்லோரும் பேசியிருந்தானுங்க அந்த நேரத்துக்கு. அப்பயும் வந்து சொல்லும்போது வீட்டில் சொன்னாங்க, இவனுங்களுக்கு வேறு வேலையே இல்லை, நைட்டில் ஏதாவது போய் சுற்றிட்டு பார்த்துட்டு வராங்க. ஆனால் அந்த ஒளியில் வந்து கன்ஃபார்ம் சந்தேகமே கிடையாது, அம்மனுடைய ஒளி தான் அது நல்லாவே தெரிஞ்சது எல்லாருக்கும் என்றதை வந்து நாங்கள் கண்கூட 2 டைம் பார்த்துட்டோம். அது அந்த அருள் வந்து எங்களுக்கு கிடச்சிது அந்த வயசில். அதுக்கடுத்து நாங்கள் இப்பயும் பார்ப்போம், நைட்டில் திரும்பி நைட்டு போகும்போதெல்லாம் கூட திரும்பி பார்த்து தான் போவோம், ஏன்னா கிடைக்காதான்ட்டு. அந்த அருள் இங்கே இருக்குது. சக்தி வாய்ந்த அம்மன். அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா இந்த நினச்சது கண்டிப்பாக நடக்குது. நானே வந்து கஷ்டப்படுவேன், இப்போ நல்லாயிருக்கும்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.